வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் 8400 பிளான்ட்ஸ் வந்து நட போகிறோம் அப்படிங்கிறது. இந்த பிளான்ட்ஸ் தாங்க இப்போ நட்டுட்ருக்கோம். பிளான்ட்ஸ் வந்தாச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 4 அடி இடைவெளி விடணும். 4 அடி இடைவெளி விட்டுட்டு ஒரு குழிக்கு வந்து நான் வந்து 4 செடி நட்டிருக்குங்க. ஏன்னா ஒரு 5 செடி கணக்கு பண்ணால் ஒரு 10-11,000 செடி போச்சுங்க. சரி, நமக்கு வந்து இப்போது அவ்வளோ செடி வேண்டாம். ஏன்னா கேட்டிங்கன்னா செடியோட தரம் பின்ன செடியோட கனம் வந்து நல்லா இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு செடி கம்மி பண்ணி நட்டால் கூட நம்ம நினைக்கிற அந்த அளவுக்கு குரோத் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 செடி நட்டிருக்குங்க. இதுக்கு 4 செடிக்கும் 3 செடி 5 செடிக்குள்ள டிஃப்ரென்ஷியேட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த செடியோட அடர்த்தி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கூடுதலாக இருக்கும். 5 செடி நட்டோம்னா சீக்கிரமாக ஒரு 1 இயர்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அம்பர்லா கொடை மாதிரி வந்து சீக்கிரமாக பெரிய செடி ஆகிடும். நமக்கு ஈல்டு வந்து அதுக்கு உண்டான ஒரு ஈல்டு நமக்கு கிடைச்சிரும். அதுதான் அதனுடைய டெக்னிக்கு. ஒரு 3 செடி நட்டோம்னா இன்னொரு 6 மாதம் காலம் தான் நம்ம கொஞ்சம் இழுத்துட்டு போகும், அவ்வளோதான். அதை நம்ம செடியை வந்து நம்ம முறையாக கொஞ்சம் பராமரிப்பு உரம் கொடுத்து நம்ம செடியை வளர்க்கும்போது அந்த செடியை அப்போ தான் அதனுடைய ஈல்டும் அதிகமாக இருக்கும். செடியும் வந்து நல்லா படரும். நமக்கு எந்த அளவுக்கு செடி வந்து ஒரு ஆலமரம் மாதிரி நம்ம கொண்டு வரோமோ அப்போ தான் நம்ம ரியல் இன்கமே நம்ம அப்போ தான் இருக்குது. இந்த ஒரு வருஷம் செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜ் தான். 2 வருஷம் நம்ம முடிஞ்ச செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் நம்ம பூ நம்ம வந்து பறிச்சுக்கிட்டே இருந்தால் கூட 3 ஏக்கர்லாம் பறிக்கவே முடியாது, அப்படி இருக்கும் பூ. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது நம்ம சொல்லி நம்ம மக்களுக்கு வந்து நம்ம சேனலில் சொல்லி நம்ம மக்களை வந்து நம்ம சும்மா அது வந்து ஒரு பேச்சுக்காக சொல்கிறதும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால தான் நம்ம ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு போடுறோம். ஏன்னா ஏற்கனவே என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் பக்கமாக மல்லி தோட்டம் இருக்குது. ப்ளஸ் இது ஒரு 1.5 ஏக்கர் நான் வந்து நட்டுட்ருக்கேன். அப்போது நீங்களும் வந்து உங்கள் நினச்சி பாருங்கள், நிச்சயமாக இதில் லாபம் இல்லாமல் நம்ம இந்த இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க மாட்டோம் இல்லைங்களா? ஒன்று. ரெண்டாவது, இது ஒட்டுமொத்தமான ஒரு பட்ஜெட்டு ஒரு 6 மாதம் வரைக்கும், அதாவது நம்ம செடி நம்ம நிலத்தை உழுதுலேருந்து ஒரு 6 மாதம் கழித்து நம்ம ஈல்டு ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்மளுடைய ஹையஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் தான். இந்த 1.5 லட்சம் நம்ம பண்ணிட்டோம்னா 6 மாதத்துக்கு அப்புறமா நமக்கு வந்து ஒரு 5 1 கிலோ 10 கிலோ அப்படி வருது. இல்லை ஒரு மாதத்துக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிலோ 150 கிலோ வருது அப்படின்னா நம்ம போட்ட காசு கிட்டத்தட்ட நம்ம எடுத்துடலாம். அதாவது ஒரு 300 ரூபா ரேட்டு கிடச்சா 150 கிலோ போட்டு 45,000 எடுத்துடலாம். ரெண்டாவது மாதம் நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம டோட்டலாகவே எடுத்துடலாம். வித்தின் 1 இயர்க்குள்ளே நம்ம லாபம் பார்த்துடலாம். 6 மாதம் முடிஞ்சு 7 8வது மாதம் 9வது மாதம்லாம் நம்ம போட்ட அமௌண்ட் எடுத்துடலாம். 9வது 8 10வது மாதம்லாம் நமக்கு லாபம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து நமக்கு கிராஜுவலாக 110 கிலோ ஆரம்பிச்சு அப்படியே 20 கிலோ 25 கிலோ 30 கிலோன்னு ஒரு நாளைக்கு இப்படி வந்துடும். ஸோ மாத கணக்கில் பார்த்தோம்னா ஒரு 30 300 கிலோ அளவுக்கு நமக்கு டர்ன் ஓவர் வந்துடும். வந்ததுன்னா நமக்கு 1.5 லட்சம்ன்ற மாதிரி நமக்கு வந்துடும். ஸோ நம்ம செடிகள் நட்டுட்டு நம்ம இமிடியேட்டாக பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி தண்ணியை நம்ம பாய்ச்சிட்டு இருந்தோங்க. பாய்ச்சிட்டா தான் நமக்கு வந்து செடி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து ஊணும், அதாவது வேர் வந்து நல்லா அழகாக பிடிக்கும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செடி அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இல்லைன்னா காஞ்சிரும் செடி. அதனால தாங்க இப்போ தண்ணி நம்ம இமிடியேட்டாக விட்றதுக்கு காரணம். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்குங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடி நட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து மேன் பவர் கொஞ்சம் ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா மெயின் பூ எடுக்கிறதுக்கும் ஆள் வேணும், பூ செடி நடுறதுக்கும் ஆள் வேணும்னும் போது சடன் நாங்கள் வந்து ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் வந்து இந்த மாதிரி நாங்கள் எஸ்கேப் ஆகிட்டோம். இந்த விஷயத்தில் ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இந்த மாதிரி நாங்கள் சண்டே வந்து செடி பிளான்டட் பண்ணோம் அப்படின்னு சொன்னதுனால அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரு டீம் வந்து செடி நடுறதுக்கு வந்துட்டாங்க, ஒரு டீம் வந்து பூ பறிக்க வந்தாங்க. ஸோ அதனால் நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து தப்பிச்சிட்டோம். இது வந்து கரெக்டாக பிளான் பண்ணுங்க. அதை நம்ம சேனலில் நிறைய நண்பர்கள் வந்து பார்க்கும்போது நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் 100% வந்து ப்ரிப்ரேஷன் இருக்கணும், 100% பக்கா பிளான் இருக்கணும், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷன் வந்து ப்ராப்பராக இருக்கணும். நம்ம வந்து பூ வரல அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு தோய்வு வந்தால் கூட நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம தோய்வுப்படாமல் அதுக்கு உண்டான என்ன சொல்யூஷன் பார்க்கணும் அப்படின்னு பார்த்து நம்ம கடந்து போய் அதுக்கு உண்டான ஒரு தீர்வு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும், குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே வந்து எல்லா பயிரை விடையும் is very very low investment. அதாவது ஒரு கரும்பு கூட நீங்கள் வந்து ஒரு கரும்பு இல்லை வாழை இல்லை நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் போட்டு நீங்கள் வந்து ஒரு 1 இயருக்கு ஒன் டைம் நீங்கள் ஹார்வெஸ்டிங் பண்ணுறீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் பண்ணுற அதே செலவு மல்லிக்கு நீங்கள் வந்து பண்ணக்கூட தேவையில்லை, அதை விட பாதி செலவு தான் வரும். ஒன்று. இரண்டாவது வாழை சரி கரும்பு இந்த மாதிரி பயிரெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திற்கு கழிஞ்சு இன்னொரு வருடத்தில் வந்து அதனோட ஈல்டு வந்து கம்மியாக வரும். அது இயற்கையாகவே அப்படி தான் இருக்கும். வாழை அடிக்கட்டை விட்டு ரெண்டாவது கரும்பு வெட்டும்போது ஒரு 50 டன் வருதுன்னா அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 40 டன் தான் வரும். அதே மாதிரி தான் வாழையும் கூட ஒவ்வொரு வருஷமும் நம்ம கடந்து போக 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 நாலாவது வருஷம் அந்த வருஷம் வாழையோட தரமும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், சீப்போட அளவும் குறையும். இது ஏன் இந்த இடத்துல இந்த உதாரணம் காட்டுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வாழை அப்புறம் கரும்பு இந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கிற சில சிக்கல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தது குண்டு மல்லிக்கு வந்திருக்கோம். இப்போ இந்த குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா 15 வருஷத்துக்கு நம்ம மாற்று பயிர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த செடியை எடுத்துகிட்டு வேறு செடி நடணுன்ற அந்த தேவையும் படாது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து கடக்க கடக்க நமக்கு வரக்கூடிய லாபம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுமே தவிர நமக்கு அந்த லாபத்துலேருந்து குறையிறதுக்கான வாய்ப்பு 100% கிடையாது. அதே மாதிரி அந்த ப்ரொடக்ஷன் நமக்கு வந்து ஒரு 15 இயர்ஸ் நம்ம வந்ததுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் குறையுது அப்படின்னும் போது நம்ம அதுக்கு முன்னாடியே ஒரு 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 வருஷமோ இல்லை ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியோ நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா நம்ம வேறு ஒரு பிளாட் ரெடி பண்ணி அதில் வந்து மல்லி செடி நட்டுருக்கலாம். இது ஒரு 1.5 வருஷம் நம்ம இதில் ஈல்டு வரும்போதே நமக்கு அது 1.5 வருஷத்தில் நம்ம செடி நடும்போது நம்ம அடுத்த ஒரு 15 வருஷத்துக்கு நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
மல்லியை பொறுத்த வரைக்கும் is very low investment, high profitable. So நம்ம வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸோ இல்லை வேறு ஏதாவது தொழில் நம்ம தொடங்குகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை ரெஸ்டாரண்ட்டோ அல்லது நீங்கள் வந்து வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஹார்ட்வேர்ஸோ எலக்ட்ரிக்கல் ஹார்ட்வேர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் எதாவது பண்ணுறீங்க, இல்லை ஸ்பேர் பார்ட் ஷாப் ஏதோ பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட இன்ஜினியரிங் ஃபீல்டில் மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு 25லேருந்து 30 லேக்ஸ் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படும். ரெண்டாவது, நீங்கள் வந்து எவ்ரி மந்த் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் வந்து நீங்கள் ப்ரொக்யூர் பண்ணிகிட்டே இருக்கணும், பர்ச்சேசிங் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு உண்டான காஸ்ட் வேணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேல் வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் நம்ம ப்ரொடக்ஷன் கூட்டிக்கிட்டே போகலாம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குண்டு மல்லியை வந்து எவ்ரிடே நம்ம பராமரிப்பதுலேருந்து பின்வாங்கக்கூடாது. ரெண்டாவது, புழு தாக்குதல் பூச்சி தாக்குதல் நம்ம காப்பாற்றிடணும். நான் சொன்ன மருந்துகள்லாம் நீங்கள் ப்ராப்பராக வாங்கி நீங்கள் தெளிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, வாரம் ஒரு முறை தெளிப்பு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை அடி உரம் வைங்க. ஒரு நல்ல ஒரு 2-3 ஏக்கர் நீங்கள் வந்து வச்சு பரப்பளவில் வச்சு நீங்கள் பயிர் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கருக்கு மேலே ஆகிடும். இப்போ இது நட்டதுலேருந்து ஒரு 3.5 ஏக்கர் கிட்ட வரும். இது இந்த மாதிரி வர சூழலை காக்கடான் பின்ன அது ஒரு 30 சென்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழல் வருதுன்னா பன்னீர் ரோஸ் இருக்குங்க. அப்புறம் இந்த காரணம் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு ஈல்டு ஒரு நமக்கு அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வந்து ஒரு ட்ரோன் ஒன்று வாங்கிக்கலாம் நம்ம சொந்தமாகவே. அது ஒரு 5 lakhs வரும். நல்லா ஏர்னிங் பண்ணிவிட்டு இப்போ வேண்டாம், நல்லா சம்பாதித்ததுக்கு அப்புறமா ஒரு 5 lakhsல வந்து நம்ம ட்ரோன் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களோட ஒட்டு ஒரு 80% வேலையே உங்களுக்கு வந்து மிச்சம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினரி, சின்ன மிஷினரி வச்சு களை வெட்டுறது, களைக்கொல்லி வந்து லாஸ்ட் ஆப்ஷன் வச்சுக்கிங்க. மேக்ஸிமம் வந்து மேனுவலாக இல்லது மிஷின் வச்சு நீங்கள் களை வெட்டுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ நம்ம என்ன வரும்னா நம்ம மேக்ஸிமம் செலவும் குறையும். ரெண்டாவது நம்ம போடுற அந்த ஹார்ட் ஒர்க் கூட நமக்கு குறைஞ்சிரும். அவ்வளோ நமக்கு தேவைப்படாது, மெனக்கடனும் தேவைப்படாது. அதுக்கேற்ற மாதிரி உண்டான ஹீல்டு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மல்லி குண்டு மல்லி விவசாயத்தில் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் நம்ம தோட்டத்தில் வர ப்ரொடக்ஷன் வச்சு தான் தீர்மானிக்குங்க. நம்ம 10,000 இல்லை, இன்னொரு 50,000 செடி நம்ம நட்டால் கூட நமக்கு அல்டிமேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷனை வச்சு தான், அதுதான் நமக்கு வந்து மெயின் இல்லைங்களா? இப்போ எப்படி ஒரு வேறு மற்ற பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்க டேர்ன் ஓவர் எப்படி நாங்கள் வந்து திருப்பி பண்ணுறாங்க, அது மாதிரி வால்யூம் ஆஃப் சேல் எவ்வளோ பண்ணுறாங்க, இதை பொறுத்து தான் அவங்க ப்ராஃபிட் எவ்வளோ வருன்றதை தீர்மானிக்க முடியும். ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து வால்யூம் ஆஃப் சேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்சம் பெர் டே பண்ணுறாங்க அப்படின்னா அதில் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 lakhs வந்து 10-20%னா 2 lakhs வரும். இது அவங்க பெர் டே பண்ணுறாங்களா, இல்லை பர் மந்த் பண்ணுவாங்களா, இல்லை பர் இயர் பண்ணுவாங்களா? அப்போ பர் இயர் பண்ணாங்கனாக்கா 20,000 கூட வராது. அந்த 2 லட்சத்தை நீங்கள் வந்து 10 மாதம் பிரித்து போட்டால் 20,000 கூட வராது பர் மந்த்துக்கு. ஸோ இதுதான் நம்ம அவங்க தீர்மானிக்கிறது இல்லைங்களா?
அப்போ நம்ம குண்டு மல்லி வந்து எது தீர்மானிக்கும்? நம்மளோட குண்டு மல்லியை தீர்மானிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுக்கிற ப்ரொடக்ஷனை பொறுத்து தான். நீங்கள் ஒரு நாளைக்கு இவ்வளோன்ற அந்த கான்செப்ட்டு கொஞ்சம் பின்னாடி வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் போடுற பூ தான் உங்களுக்கு 3ஆம் தேதி உங்கள் கைக்கு காசு வரும். அப்போது பர் மந்த்து நீங்கள் ஒரு ஒரு மணி நாளும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ப்ரொடக்ஷன் வரும், 15 நாள் வராது, 20 நாள் ப்ரொடக்ஷன் வரும், 25 நாள் ப்ரொடக்ஷன் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த 10 நாள் இல்லை 15 நாள் ப்ரொடக்ஷன் வந்தால் கூட அந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் வால்யூம் எவ்வளோ, ஒரு நாளைக்கு வந்து நமக்கு வந்து 40-50 கிலோ வருதா, 10 நாள் வருதா, 10 நாளுக்கு வந்து 50 கிலோ 500 கிலோ, அடுத்து ஒரு 10 நாள் கேப், அதுக்கு அடுத்த 10 நாள் ப்ரொடக்ஷன் வருதா மறுபடியும் அதில் ஒரு 500 கிலோ 1000 கிலோ, 1000 கிலோ போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபா போடுது ரேட்டு போகுதுன்னா 4 லட்ச ரூபா. நம்ம ஒட்டுமொத்த செலவே வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சத்தில் அடக்கிடலாம், ஒரு 2-3 ஏக்கர் வச்சுருந்தோம்னா. ஸோ இது வந்து குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த ஒரு விவசாயம் குண்டு மல்லின்னு சொல்ல வரல, நீங்கள் வந்து இன்னும் வேறு ஏதாவது உங்கள் சைடில் இருக்கிற விவசாயம் நீங்கள் பண்ணால் கூட இந்த what is the volume of production, அந்த ப்ரொடக்ஷன் நம்ம எப்படி எடுக்க முடியும், அதன் மூலிமா நம்ம எப்படி வந்து லாபத்தை ஹையஸ்ட்டாக எடுக்க முடியும், மார்க்கெட்டிங் எப்படி இருக்குது, நம்ம ஏரியாவில் மார்க்கெட்டிங் என்ன இருக்குது, எப்படி இருக்குது. குண்டு மல்லி மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக தாங்க இருக்குது எல்லா இடத்தோட கம்பேர் பண்ணும்போது. இதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம கோயம்புத்தூர், டேஞ்சூர், கும்பகோணம் அந்த சைடில் பார்க்கும்போது ரேட்டு கூடுதலாக இருக்குது. அப்போ நம்ம நெக்ஸ்ட்டு டார்கெட் எப்படி இருக்கும், நம்ம வந்து ஒரு நாளை ஒரு மாதத்துக்கு ஒரு 1000 கிலோ நம்ம ப்ரொடக்ஷன் வருது அப்படின்னா நம்ம அதை நோக்கி தான் அடுத்த பயணமாக இருக்கும். எந்த இடத்துல வந்து நமக்கு 500 ரூபா கிலோ போகுது, நாங்கள் 800 ரூபா 900 ரூபா போகுதுன்னா ஸோ 4 லட்சங்கிறது 8 லட்சமாக மாறும். அது எல்லாமே வந்து நம்ம மெனக்கெடுக்கணும். ரெண்டாவது நம்ம அதை வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் எல்லாத்துலேயும். அந்த ரிஸ்க் எடுத்து அந்த யார் பையரு, அவங்க எப்படி, அவங்ககிட்ட பேமெண்ட் டேர்ம் எப்படி இருக்கும், நம்ம எப்போ ரிசீவ் பண்ண முடியும், இல்லை ஏதாவது இஷ்யூ இருக்கா, இதெல்லாம் நம்மளோட ரிஸ்க்கு தான், ஓன் ரிஸ்க்கு தான். அப்படி ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து நிச்சயமாக இது வந்து ஒரு கார்ப்பரேட் பிஸ்னஸ் மாதிரி தான் நம்ம கொண்டு போகணும். பட் நம்ம வந்து விளைநிலங்கள் வந்து ஒரு நம்ம வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய்க்கு நிகராக நம்ம பார்க்குற விளைநிலங்கள் எல்லாமே. அப்போது அந்த மண் வளம் வந்து எந்த சூழலும் கெட்டுறாமல், நீர் வளம் மற்றும் மண் வளம் எந்த சூழலும் கெடாமல் பயிர் வைக்க முடியுன்றது தான் நம்மளுடைய கூற்று. அதான் நம்ம விருப்பப்படுறது. களைக்கொல்லி அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப லாஸ்ட் ஆப்ஷன் வச்சுங்க. களைக்கொல்லிங்கிறது வந்து என்னுடைய தோட்டத்தில் லாஸ்ட் ஆப்ஷன் தான். நான் வந்து ஒரே ஒரு முறை வந்து களைக்கொல்லி அடித்தேன். காரணம் மழை கண்டினியூஸாக இருந்தது, ஆள் வரல, செடி ரொம்ப பாதிச்சுது. அதனால் ஒரு முறை களைக்கொல்லி அடித்தேங்க. பட் அதுக்கு மேலே நம்ம களைக்கொல்லி ஏன்டா நம்மக்கிட்ட பவர் வீடர், பெரிய மிஷின், சின்ன மிஷின் இருக்குது, எல்லாமே பவர் வீடர் இருக்குது. ப்ளஸ் நம்ம தேவைப்படும் போது ஆளுங்க வந்துடுறாங்க. எல்லாமே நம்ம வந்து மேனுவலாக இல்லை மிஷினரியை வச்சு தான் நம்ம பண்ணுறோங்க.
நம்ம வந்து இது லாஸ்ட் ஆப்ஷன் வச்சுக்கிங்க எப்போவுமே களைக்கொல்லி வந்து. ரெண்டாவது வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுங்கள். ஸ்ப்ரே ஃபெர்டிலைசர் வந்து மல்லிகை வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க, போட்டு தாங்க ஆகணும். ஏன்னா அது வந்து போட்டால் தான் நமக்கு ஈல்டு எடுக்க முடியும். அதை விட நம்ம வந்து ஒரு என்ன பண்ணலாம்னா ஒரு அளவு கம்மியாக தான் போடுறோம். ஸோ அதை வந்து பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து மண்ணுக்கு பண்ணிடாது.